பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராங்க. அப்போ உஷாவும் மூர்த்தியும் ஜெயாவை கடுப்பேத்துற மாதிரியே பேசுகிறாங்க. மொதல் சிலிண்டர் ஆன் பண்ணி வச்ச, இப்போ ஒன்றால் இண்டக்ஷன் ஸ்டவ்வும் வெடிச்சு போச்சு, இதுக்கு காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுறாங்க. அப்போ ஜெயாவும் பொன்னியை பிடிச்சி திட்டுறாங்க. உன்னை நான் வீட்டில் சமைக்காதன்னு தான் சொன்னேன், உன்னை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எல்லாருமே திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போகிறாங்க பொன்னி. சக்தி சொல்கிறாங்க, அம்மா அவள் இப்போ தாம்மா வந்திருக்கா, நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்த சீனில் ஜெயாவுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி நீ ஒரு ஜுவல் போட்டிருந்தல்ல அந்த ஸ்டில்லை அனுப்பு அப்படிங்கிற மாதிரி. அவங்களும் அனுப்புறதுக்கு அந்த ஸ்டில்லை பார்க்குறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, நம்ம தான் அப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கோமோ அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் யோசிக்கிறாங்க. தெரியாமல் இப்போ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே கூட்டி வச்சு பேசணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் ஜெயா வந்து ஒன்றுமே சொல்லலை. பொண்ணு எங்கேருந்து வரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா பொண்ணுக்கு இப்போ கால் பண்ணேன், அவள் வந்துட்டுருக்கா, ஃபைவ் மினிட்ஸில் வந்துருவா அப்படிங்கிற மாதிரி சக்தியும் சொல்கிறாரு. பொன்னி வந்த உடனே நீ வேலைக்கும் போகாண்டா அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.